சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்துல காட்டுக்கோட்டை கல்லாங்காடு என்ற கிராமத்துல
40 வயது மதிக்கத்தக்க சுப்பிரமணியன் என்ற விவசாயி விவசாயம் பார்ப்பதற்காக வயல் பக்கம் போயிருக்காருங்க.
அப்படி போன அவரு கிணத்து ஓரமா போகும்போது தவறி கிணத்துக்குள்ள விழுந்துட்டு இருக்காருங்க. அது எப்படியும் ஒரு 70 அடி ஆழம் இருக்குங்க. அங்க உள்ள விழுந்தவர் ரொம்ப கூச்சலிட்டு கத்த அந்த வழியா போனவங்க எட்டி பார்த்துட்டு 112க்கு தகவல் தெரிவிச்சு உதவி கேட்டிருக்காங்க.
அங்க போன எங்களுடைய வீரர்கள்
கூடையில 3 பக்கமும் கயிறை கட்டி கூடையை உள்ளே இறக்கினாலும் உள்ள விழுந்தவருக்கு சிறு சிறு காயங்கள் பட்டிருக்கிறதால அவரால் தனியா எழுந்து அது உள்ள அமர முடியலைங்க. அதனால எங்களுடைய வீரர் பாதுகாப்பு உபகரணங்களை கட்டிக்கிட்டு உள்ள இருக்கிறக்கும் பாதுகாப்பு உபகரணங்களை எடுத்துக்கிட்டு உள்ள இறங்கினவர் மாட்டி விட்டுட்டு அவரை பாதுகாப்பா அந்த கூடையில ஏறி அமர வைக்கிறதுக்காக அவருக்கு உதவி செஞ்சு அவரை அமர வச்சுட்டு மேல மீட்கிறதுக்காக கயிறு பிடிச்சிக்கிட்டு ரெடியா இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிணத்துக்குள்ள அடிபட்டு விழுந்த நபர் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்தாருங்க.
உள்ள இருக்கிறவருக்கு ஹெல்மெட் அவரை கிணத்துக்குள்ள மேல வந்த
நபர் சோர்வாவும் உடல் பூரா சிறு சிறு காயங்களும் இருந்ததால அவரை மீட்டு மூலம் ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டு நிலையம் வந்து சேர்ந்தாங்க.
108 ஆம்புலன்ஸ் எந்தவித
அவசர உதவிக்கும் 112 அழைக்க தயங்காதீர்கள். நன்றி, வணக்கம்.